thalapathivijayயின் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 14 பேருக்கு புதிய ஆட்டோக்கள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினை மற்றும் இக்கட்டான சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் நேரடியாக சென்று உதவ வேண்டும் என்று நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மக்களின் தேவைக்காக விலையில்லா வீடுகள், விலையில்லா விருந்தகம், குழந்தைகளுக்கு பால் ரொட்டி வழங்குதல், இலவச பயிலகம் போன்ற தனிநபர் தேவைகளையும், சாலைகளை சீர்படுத்துதல், குளங்களை தூர்வாருதல், கிணறுகளை தூர்வாருதல் என்ற சமூக தேவைகளையும் நிறைவேற்றி வருகின்றனர். இதனால் தளபதியின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அந்த வகையில் வடசென்னை துறைமுகம் தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 14 ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ரூபாய் 35,000 வீதம் முன்பணம் கட்டப்பட்ட புதிய ஆட்டோக்கள் வழங்கும் நிகழ்ச்சியானது நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு புதிய ஆட்டோக்களை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள், மகளிரணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.